ஆபீசர்ஸ், இந்த வீடியோவில் தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு தொன்மையையும் சிறப்பு வாய்ந்தது. தமிழ்நாடு தொன்மையும் சிறப்பும் வாய்ந்தவையாக இருக்குது. உலகின் மூத்த மொழியாகிய தமிழ் விளங்குகிறது. உலகிலே மூத்த மொழியாக தமிழ் விளங்குகிறது என்பதனை கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி என்று புறப்பொருள் வெண்பாமாலை உணர்த்துகிறது. இந்த சென்டென்ஸ், இந்த கூற்று கொடுத்து, அதாவது உலகின் மூத்த மொழியாக தமிழ் விளங்குகிறது என்பதனையும் கல் தோன்றி, இதிலிருந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த கொடி தமிழ் கொடி என்று தமிழை போற்றுகிற நூல் எது அப்படின்னாங்கன்னா புறப்பொருள் வெண்பாமாலை தான் உணர்த்துகிறது. அதுக்கு முதல் மாந்தன் தோன்றிய லெமூரியாவை மனித நாகரிக தொட்டில் என்பர். மனித நாகரிக தொட்டில்னு எதை சொல்கிறாங்கன்னா முதல் மாந்தன் தோன்றிய லெமூரியா. அடுத்தது ருளி பருக்ருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள. இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். இதுவும் நம்ம தமிழின் தொன்மையையும் தமிழ் மொழியின் சிறப்பை கூறுவதாக தான் இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கு. நூல் சிலப்பதிகாரம். அடுத்து திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் அப்படின்னு தமிழை பற்றி சொன்னவர், இந்த வரிகளை சொன்னவர், கூற்றை சொன்னவர் யாருன்னா பாரதிதாசன். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் அப்படின்னு சொன்னவர் பாரதிதாசன். கிமுவில் அரிசி, மயில் தோகை, சந்தனம் முதலியவற்றை கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தனர் நம்ம தமிழர்கள் கிமுல. அப்புறம் கிமு 10ஆம் நூற்றாண்டில் தந்தமும் மயில் தோகையும் வாசனை பொருட்களும் தமிழகத்திலிருந்து அரசன் சாலமனுக்கு அனுப்பப்பட்டது. அப்புறம் தமிழுக்கு சாவக நாட்டுடனும் கடல் வாணிக தொடர்பும் இருந்தது பற்றி கூறும் நூல் மணிமேகலை. தமிழர்களுக்கு சாவக நாட்டுடனும் கடல் வாணிக தொடர்பு இருந்ததை பற்றி கூறும் நூல் எதுன்னா மணிமேகலை. அடுத்தது தமிழ் சங்கம் பற்றி மரபு செய்திகள் தமிழை தவிர வேறு மொழிகளில் இல்லை என்று தனிநாயகம் அடிகள் கூறுகின்றார். தமிழ் சங்கம் பற்றி மரபு செய்திகள் தமிழை தவிர வேறு மொழிகளில் இல்லைன்னு சொன்னவர் தனிநாயகம் அடிகள். அப்புறம் தமிழ் கெழு கூடல் இதை சொன்னது புறநானூறு நூலில் இது சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் வேலின்னு எந்த இதில் சொல்லப்பட்டிருக்கு, எந்த நூல்லன்னா பரிபாடல். அப்புறம் கூடலில் ஆய்ந்த ஓந்தின் தமிழ், ஓந்தின் தமிழ், கூடலில் ஆய்ந்த ஓந்தின் தமிழ்னு சொல்லப்பட்டது மாணிக்கவாசகர் சொன்னார் திருவாசகம் நூலில். அப்புறம் பண்டைய தமிழகத்தின் ஏற்றுமதியை பற்றி எடுத்து கூறுகின்ற நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலையும் மதுரை காஞ்சியும். பண்டைய தமிழகத்தின் ஏற்றுமதிகளை பற்றி எடுத்து கூறுகின்ற நூல் பட்டினப்பாலையும் மதுரை காஞ்சி. அடுத்தது நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. அடுத்தது தொல்காப்பியம். தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம் முதலியவை இசை மரபுகளை வெளிப்படுத்துகின்றன. தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம் முதலியவை இசை மரபுகளை வெளிப்படுத்துகின்றன. நாடகக்கலை அப்படின்னா இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், இது மூன்றும் தான் நாடகக்கலைன்னு சொல்லப்படுது. நாடு கூட்டல் அகம் அப்படின்னா நாடகம். உலக நிகழ்ச்சிகளின் கண்ணாடி தான் நாடகம்னு சொல்லப்படுது. நாடகம் தான் உலக நிகழ்ச்சிகளின் கண்ணாடி எது அப்படின்னா நாடகம். இந்த மாதிரி சிம்பிளாக கூட சில டைமில் tnpscயில் கொஷின்கள் கேட்பாங்க. உலகின் மொழி உருவம் பெறுவதற்கு முன் இசை பிறந்து விட்டது என்பாங்க. மனிதன் தன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கு இசையே கருவியாயிற்று. தொல்காப்பியமும் சங்க இலக்கியமும் சிலப்பதிகாரமும் இசை மரபுகளை வெளிப்படுத்துகின்றன. இசை மரபுகளை வெளிப்படுத்துகிற நூட்கள் எது எதுனா தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம். நரம்பின் மறை என்று தொல்காப்பியர் குறிப்பிடுவதிலிருந்து இசை இலக்கண நூல் உண்டு என உணர முடிகிறது. நரம்பின் மறை என்று தொல்காப்பியர் சொல்கிறாரு, இசை இலக்கண நூல் இருக்குதுன்னு சொல்கிறாரு. பாணர், பாடினி, கூத்தன், விரலி போன்ற இயலிசை நாடக கலைஞர்களும் இருந்தாங்கன்னு சொல்லுது. ஒப்பாரி என்பது இவருக்கு ஒப்பார் ஒருவருமில்லை என்று ஒப்பாரி என்பது இவருக்கு ஒப்பார் ஒருவரும் இலர் என்று இறந்தவரை பற்றி பாடுவது. கர்நாடக இசைக்கு தாய் தமிழ் இசையே. கர்நாடக இசைக்கு தாய் எதுனா தமிழ் இசை. பண்ணோடு தமிழொப்பாய் என தேவாரம் கூறுகிறது. பண்ணோடு தமிழ் ஒப்பாய்ன்னு சொல்கிற நூல் எதுன்னா தேவாரம். தமிழர் 5 வகை நிலத்திற்கும் ஐந்திணைக்கும் ஏற்ற பண்ணிசை வகுத்திருந்தனர். குழலினது யாழினிது என்று வள்ளுவர் கூறுகின்றார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்பது திருக்குறள். உழவுக்கு சிறப்பு பெற்ற மருத நிலம் வயலும் வயல் சார்ந்த இடமாக வகைப்படுத்தப்பட்டிருந்தது.
மருத நிலத்தின் பெருமை கருதியே வேந்தனை முதன்மைப்படுத்தினர் தமிழர். களிறு எறிந்த பெயர்தல் காளைக்கு கடனே என்னும் புறப்பாடல் வீரத்தை முதற்கடமையாக்கியது. அக்கால பெண்களின் பெரு வீரத்தை பாடியுள்ளவர் ஓக்கூர் மாசாத்தியார். பேரியாழ் 21 நரம்புகள் கொண்டது தான் பேரியாழ். மகரயாழுங்கிறது 19 நரம்புகளை கொண்டது. சகோடையாழ் அப்படிங்கிறது 14 நரம்புகளை கொண்டது. செங்கோட்டு யாழ் அப்படிங்கிறது 7 நரம்புகளை கொண்டதாக இருந்திருக்கு. அடுத்தது திராவிட மொழிகள். இந்திய மொழி குடும்பங்களை அறிஞர்கள் நான்காக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்தோ ஆசிய மொழிகள், இரண்டாவது திராவிட மொழிகள், மூன்றாவது ஆஸ்திரியோ ஆசிய மொழிகள், 4 சீன திபெத்திய மொழிகள். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று பேராசிரியர் ச. அகத்தியலிங்கம் கூறியுள்ளார். இந்த கொஸ்டின்லாம் tnpscல கேட்டிருக்காங்க இல்லையா? இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று யார் சொன்னாங்கன்னா பேராசிரியர் ச. அகத்தியலிங்கம். இந்தியாவில் மொத்தம் 12 மொழி குடும்பங்களும் அதில் 325 மொழிகளும் பேசப்படுவதாக இந்திய மானுடவியல் கணக்கெடுப்பு தெரிவிக்கிறது. 23க்கு மேற்பட்ட திராவிட மொழிகள் உள்ளன. இதை மூன்றாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு தென் திராவிட மொழிகள் தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரகா, இருளா இதெல்லாம் தென் திராவிட மொழிகள். அடுத்து நடு திராவிட மொழிகள் தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலாமி, பர்ஜி, கதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, ஐதபு இதெல்லாம் நடு திராவிட மொழிகள். மூன்றாவது வட திராவிட மொழிகள் குரூக், மால்தோ, பிராகுய் அப்படின்னு குமாபி அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூன்றும் வட திராவிட மொழிகள். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் நான்கும் திராவிட பெருமொழிகளாகும். திராவிட மொழிகளில் அதிக ஒலிகளை கொண்டது தோடா தான். திராவிட மொழிகளில் அதிக ஒலிகளை கொண்ட மொழி எதுன்னு கேட்டாங்கன்னா தோடா.
அடுத்தது திராவிட இனம், திராவிட நாகரிகம் என்பதில் திராவிடம் பெயருடையாக வந்துள்ளது என்று கால்டுவெல் தமது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலில் கூறியுள்ளார். திராவிட இனம், திராவிட நாகரிகம் என்பதில் திராவிடம் பெயருடையாக வந்துள்ளதுன்னு சொல்லி சொன்னவர் கால்டுவெல் தனது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலில் கூறியுள்ளார். திராவிடம் என்னும் சொல்லை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல் ஆவார். திராவிடம் என்னும் சொல்லை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா கால்டுவெல். திராவிடம் என்ற சொல்லை முதலில் உருவாக்கியவர் குமரி லப்பட்டர் ஆவார்.
திராவிடம் என்ற சொல்லை முதலில் உருவாக்கியவர் யார் அப்படின்னா குமரிலப்பட்டர். தென்னிந்திய மொழிகளை தமிழியன் அல்லது தமிழிக் என்று அழைத்தனர். தென்னிந்திய மொழிகளை எப்படி அழைச்சாங்க அப்படின்னா தமிழியன் அல்லது தமிழிக் என்று அழைத்தனர். தமிழ் திரமிள திரவிட திராவிட என்ற தமிழில் இருந்து திராவிடம் என்ற சொல் உருவானது ஈராஸ் பாதிரியார் கூறுகின்றார். தமிழ் திரமிள திரவிட திராவிட என்ற தமிழில் இருந்து தான் திராவிடம் என்ற சொல் உருவானதுன்னு கூறினவர் யார் அப்படின்னா ஈராஸ் பாதிரியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள நூல்களுள் மிக பழமையான நூல் தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள நூல்களுள் மிக பழமையான நூல் தொல்காப்பியம். 80 விழுக்காடு அளவிற்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி தமிழ் மொழி ஆகும். 80 விழுக்காடு அளவிற்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி தமிழ் மொழி ஆகும். மரப்பாவை கூத்து பொம்மலாட்டமாக மாறி தோல்பாவை கூத்து நிழல் பாவை கூத்து ஆனது. மரப்பாவை கூத்து எப்படி மாறிச்சுன்னு கேட்டாங்கன்னா பொம்மலாட்டமாக மாறிடுச்சு. தோல்பாவை கூத்து எப்படி மாறி இருக்குன்னு கேட்டாங்கன்னா நிழல் பாவை கூத்தாக ஆனதுன்னு ஆன்சர் பண்ணணும். நாடகம் நாட்டியமாகி நாடக நாட்டியம் இன்று புதிய நாடக உலகில் உள்ளது. நாடகம்தான் நாட்டியமாச்சு, அதுக்கப்புறம் நாடக நாட்டியமாக இன்று உலகில் உள்ளது. வீவர்ஸ், மற்ற ஒரு முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.